வணக்கம்.
வணக்கம். யார் கண்ணா பேசுறது?
நான் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்துல இருந்து டி தீஸ்வராஜ் பேசுறேன்.
வாருங்கள் கண்ணா, உங்கள் அப்பாவின் பெயர், அம்மாவின் பெயர் சொல்லலாமே.
அப்பா பேர் தன்ராஜ், அம்மா பேர் காயத்ரி.
சிறப்பு வாழ்த்துக்கள் கண்ணா. இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்கம்மா?
இன்னைக்கு நான் எப்பவும் போல ஒரு குட்டி கதை சொல்ல போறேன்.
குட்டி கதை சொல்லுங்கடா ராஜா.
இந்த கதை வந்து உண்மையிலேயே ஒரு நடந்த கதை.
ம்.
நம்ம எல்லாருக்குமே வந்து சார் சி வி ராமன் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
Sir C V Raman, S, கணித மேதை.
சார் சி வி ராமன், ஆஹ் அவங்க அவங்கள பத்தின ஒரு கதை தான்.
ம் சொல்லுங்க.
அவங்க வந்து ஒரு ஒரு அவங்களுடைய ஆய்வு கூடம்க்கு ஒரு ஒரு இது மாதிரி வைக்கிறாங்க, ஒரு எக்ஸாம் மாதிரி ஒன்று வைக்கிறாங்க.
ம்.
அதுக்கு வந்து வேற வேற ஆய்வு கூடத்துல இருந்தமும் வந்து அவங்க அதுல வந்து அந்த கேள்விலாம் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்பாங்க.
ம்.
அந்த க அதை பத்தி அவங்க வேலையை பத்தின அந்த கேள்விலாம் கேட்பாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் சரியா பதில் சொன்னாங்க அப்படின்னா அவங்கள வந்து இது எங்க கூட வேலை பார்க்கறதுக்கு நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
சார் சி வி ராமங்கிறது ஒரு பெரிய ஆளா, அதனால அவங்களோட கம்பெனில சேர்றதுக்காகன்ட்டு நிறைய வெளிய வெளிய கம்பெனில இருந்தெல்லாமும் வந்து அந்த இன்டர்வியூ மாதிரி அட்டன் பண்ண வந்திருந்தாங்க.
சரி.
அப்போ ஒரு குரூப் வந்து வந்திருந்தாங்க. அந்த குரூப் தான் வந்து எல்லாத்தையும் கொஸ்டின் கேட்பாங்க.
ம்.
ஒவ்வொருத்தவங்களா வந்து எல்லாம் கொஸ்டின் எல்லாம் கேட்டுட்டு செலக்ட் ஆகிறவங்களை வந்து you are selected அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு செலக்ட் ஆகாதவங்கள வந்ததுக்கான கொஞ்சம் பேர் ரொம்ப தூரத்துல தான் வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கான அந்த இது டிராவல் ஃபீஸ் இருக்குல்ல, அந்த ஃபீஸ் தான் அவங்க கொடுப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி செலக்ட் ஆகாதவங்க, தப்பு தப்பா பதில் சொன்னவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்ததுக்கான ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து வெளியில ஒரு ஆஃபீஸ் குட்டியா ஒன்று ஆஃபீஸ் மாதிரி வச்சு அங்க வந்து எல்லாருக்கும் அது வந்த சார்ஜ், டிராவலிங் சார்ஜ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது மதியானம் ரெண்டு மணிக்கு எல்லாம் காலையில எல்லாம் இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. அதனால எல்லாம் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் பிரேக் விட்டுட்டாங்க.
ம்.
அப்ப வந்து அங்க அந்த இது டிராவல் சார்ஜ் கொடுப்பாங்கல்ல, அவங்களும் வந்து இது சாப்பிட்றதுக்காக போயிட்டாங்க.
ஆமா.
எல்லாருமே போயிட்டாங்க. சி வி ராமன் அவங்க இருக்காங்கல்ல, அவங்களும் சாப்பிட்றதுக்காக வெளியில வராங்க. ஆனா வெளியில வரும்போது ஒரு கேட்டுக்கு அந்தாண்ட ஒரு ஒரு இளைஞர் நிக்கிறாங்க.
ம். ம்.
அவங்கள வந்து ஏன் இங்க நிக்கிறீங்க, அது நீங்க செலக்ட் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இல்லைங்க ஐயா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன் போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த தடவை கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட் டைம்னா நீங்க நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கவலைப்படாதீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
உடனே அப்ப வந்து இல்ல இல்லைங்க ஐயா, நான் கவலையெல்லாம் எதுவும் படலை, ஏன்னா அது ஏன் மேலதானே தப்பு. ஆனா வந்து இந்த டிராவலிங் சார்ஜ் கொடுக்குறவங்கள வந்து எனக்கு வந்து ஐம்பது ரூபாய் தான், ஆனா எனக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபாவா கொடுத்துட்டாங்க.
ஓ.
அதை நானும் வாங்கும்போது கவனிக்கல, போகும்போது தான் நான் கவனிச்சேன் இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்ட்டு. அதனால அதை திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தப்ப என்னன்னா எல்லாம் சாப்பிட போயிட்டாங்களாம், அதனால திரும்ப வர்ற வரைக்கும் இங்க வெயிட் பண்ணிட்டு இருபத்தஞ்சு ரூபாய் குடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்றேங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம். ம்.
உடனே சார் சி வி ராமன் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே உங்களுக்கு கேள்விகள் எதுவும் உங்களுக்கு தெரியலனாலும் you are selected அப்படின்னு சொல்லி நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அந்த குரூப் கேள்வி கேட்கறவங்க எல்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாமே வந்தோடனே இவங்களை ஏன் நீங்க செலக்ட்னு சொன்னீங்க, நாங்க கேட்குற எந்த கேள்விக்குமே உங்களுக்கு பதிலே தெரியல, தப்பு தப்பா பதில் சொல்றாங்க, இவங்களை எப்படி நீங்க சேர்த்துக்க முடியும், இவங்க அதுக்கான சரியான ஆள் கிடையாது, அவங்களுக்கு திறமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம். ம்.
உடனே ஒரு மனுஷனுக்கு திறமை இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு, நீங்க என்ன கடவுளா?
ம். ம்.
எல்லா மனுஷனுக்குமே வந்து ஒவ்வொரு இது உண்டு, ஒரு திறமை உண்டு, அதனால அதை நீங்க வந்து எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட அந்த படிப்பு சம்மந்தப்பட்டது அந்த க இது திறன் இல்லை அப்படின்னாலும் நேர்மை திறன் இருக்கு, அதனால அதுவே போதும்.
ம். சூப்பர். ம்.
அவங்களுக்கு தெரியலன்னா என்ன, நான் எனக்கு தெரியும்ல, நான் சொல்லி சொல்லி கொடுத்தா கூட அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஆனா நேர்மை எல்லாம் அப்படி கிடையாது. ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்காக போனவங்க திரும்பி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதெல்லாம் எனக்கு சும்மாவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பா.
இந்த கதையில நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, யாரையுமே வந்து ஒரு படிப்பறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒதுக்கி வைக்க கூடாது. அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு திறன் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு திறன் இருக்கும் அப்படிங்கிறது இந்த கதையில தெரியுது.
சூப்பர், சூப்பர், பியூட்டிஃபுல்லா சொன்னடா ராஜா. வாழ்த்துக்கள் கண்ணா. நடிங்க பார்க்கலாம்.
ஆ
அன்பு.
இன்னைக்கு இன்னைக்கு என்னோட அம்மாவோட பர்த்டே ஆச்சே.
வாவ்! ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்க. காயத்ரி ஹாப்பி பர்த்டே க ஹாப்பி பர்த்டேமா. ஓகே, அடுத்து கோபம்.
இன்னைக்கு எனக்கு டெஸ்ட்ல எனக்கு மார்க் ஒழுங்காவே வரல. ம் எனக்கு டைம் சீக்கிரம் ஆயிடுச்சா, அதனால எனக்கு ஹிந்தி டெஸ்ட்ல எனக்கு மார்க்கே ஒழுங்கா வரல.
<laughs>
எனக்கு இந்த நாளே எனக்கு பிடிக்கல.
அச்சோ! அட கடவுளே! சரி, அழுகை.
எனக்கு எனக்கு நகம் வெட்டும் போது என்னோட நகம் பேந்து எனக்கு ரத்தம் வந்துச்சு தெரியுமா, எனக்கு வலிக்குது.
ஐயோ! பார்த்து கண்ணா. அதுக்கு தான் நெயில் கட் பண்ணும்போது தண்ணியில கொஞ்ச நேரம் வச்சு, அதுக்கு தான் குளிச்சுட்டு வந்தோடனே ஈரமா இருக்கும்போது நெயில் கட் பண்ணணும். ஓகேவா? பார்த்து பெரியவங்க தான் கட் பண்ணி விடணும். ஓகே, அடுத்து சிரிப்பு.
ம் ஆ என்ன ஹலோ
சிரிச்சுட்டே சொல்லுங்கம்மா.
ஆ ம் இன்னைக்கு வந்து நான் இந்த கதையை மழலை நேரத்துல சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
Thank you so much Raja. அழகா சொன்னீங்க. சம்மந்தெல்லாம் பேசலாமா?
ஆ
கண்ணா, கண்ணா, உங்க ஊர்ல மழை பெய்யுதா?
ஆ இன்னைக்குதான் நான் வந்து ஹிந்தி டெஸ்ட் வச்சாங்களா, அதுதான் சொன்னேனே எனக்கு மார்க்கே வரலன்னு.
அப்படியா? ஏன் நல்லா படிக்கிற பிள்ளை தானே, எப்படி நீங்க மறந்தீங்க? ஏன் எழுதாம விட்டீங்க?
ஆமா, இன்னைக்கு காலைல ஒன்பது மணிக்கு தான் போனேன். போயிட்டு என்னன்னா எனக்கு எழுதுறது மெதுவா எழுதிட்டேன்னா அதனால மார்க் வரல.
<laughs> சரி, சாப்பிட்டீங்களா கண்ணா?
இன்னைக்கு எங்க வீட்டுல நண்டு நண்டு வைக்கிறாங்க.
அப்படியா? நண்டு சூப்பா, நண்டு வறுவலா, நண்டு குழம்பா?
நான் இப்ப வந்து ரூம்குள்ள உட்காந்து மழை நேரத்துல பேசிட்டு இருக்கேன்.
அப்படியா? பாரா, ரூம்குள்ள யார் பாப்பா உள்ளார வந்துட்டா என்ன பண்றாங்க? சத்தம்.
நான் நான் இன்னைக்கு தான் வந்து ஒரு செடி நட்டு வச்சேன். அதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் ஊத்திட்டு இப்பதான் வந்து உட்கார்ந்துருக்கேன்.
இவ்வளோ நல்ல பழக்கங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யார் கண்ணா?
முந்தா நேத்து ஒரு ரோஸ் பூத்துச்சு, அதை எங்க அம்மாட்ட நான் கொடுத்துட்டேன்.
உங்க அம்மாவுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால நீங்க அழகா அந்த ரோஸை பறிச்சு கொடுத்துருக்கீங்கல்ல. வாழ்த்துக்கள் கண்ணா. பயப்படுறீங்களா? ஏதாவது சொன்னா தோத்துட்டே சொல்லுவேன்.
ம்.
இல்ல இல்ல, ஜெயிச்சிட்டீங்க ஜெயிச்சிட்டீங்க கண்ணா. ஏழு கேள்வி அழகா விளையாண்டீங்க.
ஆ thank you.
இப்போ இப்போ நான் சொல்ற கேள்வியை அப்படியே சேர்த்து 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 சொல்லணும். ரெடியா?
Ah ah
எப்படி தெரியுமா? உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டா தீஸ்வர் ராஜ். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? தீஸ்வர் ராஜ், கும்பகோணத்துல இருந்து. ஓகே, ரெடியா ரெடியா இருக்கீங்களா?
ah okay aunty.
ஞாபகத்திறன் பார்க்கலாமா?
ஆ
உங்களுக்கு பிடித்த பழம் எது கண்ணா?
ஆப்பிள்.
ஓகே. ஏன் திராட்சை பிடிக்காதா?
ஆப்பிள் திராட்சை பிடிக்காது.
Very good. உனக்கு பிடித்த சப்ஜெக்ட்னா எதை சொல்லுவீங்க கண்ணா?
ஆப்பிள் திராட்சை பிடிக்காது. சப்ஜெக்ட் என்ன பிடிக்கும்?
சப்ஜெக்ட் என்ன பிடிக்கும்னு ஆன்சர் சொல்லுமே. Subject okay, English.
English. English. ஆ
ம், ஓகே. அம்மா செய்யற சமையல்ல எது பிடிக்கும் ரொம்ப?
ஆப்பிள் திராட்சை பிடிக்காது. இங்கிலீஷ் சிக்கன் குழம்பு.
பாப்பா செய்யற குறும்புத்தனத்துல உங்களுக்கு ரசிச்சு என்ன பண்ணிருக்காங்க?
ஆப்பிள் திராட்சை பிடிக்காது. இங்கிலீஷு சிக்கன் குழம்பு. பாப்பா அடம் பிடிக்கிறது பிடிக்காது.
<laughs> சரி, அடுத்து அருவியில குளிச்சிருக்கீங்களா?
ஆப்பிள் திராட்சை பிடிக்காது. இங்கிலீஷு சிக்கன் குழம்பு. பாப்பா குருவம் பண்றது பிடிக்காது. அருவியில குளிச்சிருக்கேன்.
டேங்கப்பா. சரி, இப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து சமீபத்துல எந்த சுற்றுலா போனீங்க?
ஆப்பிள் திராட்சை பிடிக்காது. இங்கிலீஷு சிக்கன் குழம்பு. பாப்பா குருமை பண்றது பிடிக்காது. அருவியில குளிச்சிருக்கேன். கேரளா.
பா, என்ன ஒரு அட்டகாசமா டக்கு டக்கு டக்குன்னு ஞாபகம் வச்சு ஆன்சர் சொன்னீங்க. வாழ்த்துக்கள் கண்ணா, வாழ்த்துக்கள். குட்டி கண்ணம்மா எங்க?
பாப்பா வெளியில பக்கத்து வீட்டுக்கு விளையாட போயிருக்கு.
அச்சோ, பாப்பா கூப்பிடணுங்க, பேசணும் பாப்பாட்ட. சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க பார்க்கலாம். நான் கட் பண்றேன் இப்போ உங்களை, நீங்க மறுபடியும் கூப்பிடுங்க பார்க்கலாம். ஏன்னா குட்டி கண்ணம்மா குரல் கேட்டு நாள்ல நேரம் ஆகுதே. வர சொல்லுங்க குட்டி கண்ணம்மாவை.
இருங்க, கூப்பிட போறேன்.
வந்துட்டாங்களா?
இருங்க இருங்க, இன்னும் வரல.
சரி சரி, ஒரு குரல் கொடுங்க. ஓகே
பாப்பா
பாப்பா வாங்க பாப்பா.
வந்துருச்சு.
வந்துட்டாங்களா? வணக்கம்.
வணக்கம்.
யார் கண்ணம்மா பேசுறது?
நான் துர்கா பேசுறேன்.
துர்கா, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
மயிலாடுதுறை.
துர்கா தேவியோட அப்பா அப்பா பேரு, அம்மா பேரு?
அம்மா பேரு தன்ராஜ். அம்மா பேரு காயத்ரி, அப்பா பேரு தன்ராஜ்.
அம்மா பேரு தன்ராஜ் சொல்லிட்டீங்களே.
அம்மா பேரு காயத்ரி, அம்மா அப்பா பேரு தன்ராஜ்.
நீங்க என்ன படிக்கிறீங்க? நீங்க என்ன படிக்கிறீங்க?
உட்கார்ந்துருக்கேன்.
<laughs> நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, என்ன படிக்கிறீங்க? எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? இல்ல, ஆனாலும் குசும்பு நிறைய தான் பண்ணுது இந்த துர்கா. சரி, நான் யார் பேசுறேன்னு தெரியலையே. நான் யார் பேசுறேன்னு தெரியுதா? ஐயோ, நீங்க சொல்லும் போது எனக்கு அவ்வளோ அழகா பிடிக்கும் அது. வாழ்த்துக்கள் கண்ணம்மா. சரி கண்ணம்மா, இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க? கண்ணம்மா இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆறு வருஷம் இயல்வது கரவை ஈவது விளக்கல் உடையது விளம்பல் ஊக்கமது கைவிடல் என்னை தீய ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உன் அப்புறவு அழகே ஓதுவது ஒளியேல் அவ்வையம் பேசல் அக்கம் சுருக்கு கண்டு ஒன்று சொல்லேன் ஞம் பாலோலை தனி நீராடு ஞாம் பட உலை இடம் பட விடியலே எனக்கு மைந்தி நன்றி தந்தை தாய் பெண்.
பா, என்ன அழகா சொல்றீங்க. ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களேன் கேட்கலாம். பாட்டு பாட்டு
பாட்டு பாட்டு
பாட்டு பாடுமா. நான் சொல்றதே திருப்பி சொல்லுது பாருங்க. பாட்டு பாட்டு
ஏதாவது பாடு. குட்டி குட்டி முயலே குதித்து ஓடும், குட்டி குட்டி முயலே குதித்து ஓடும் முயலே, சின்ன சிறிய முயலே சீட்டு வா முயலே, பட்டு பட்டு முயலே பஞ்சு வண்ண முயலே, கிழங்கு மரம தந்தைவேன் கிட்ட வா முயலே, அன்பாய் நாமம் பழகலாம், ஆட்சி நீரில் குளிக்கலாம், கொட்டு மலையில் அணையலாம், குதித்து ஆட்டம் போடலாம், பட்டமிட்டு பார்க்கலாம், பம்பரம் நாம சுற்றலாம், ஒரு சுற்றி பார்க்கலாம், மூஞ்சலாடி மகிழலாம்.
இதையே பொறுமையா சொல்லுங்க பார்க்கலாம்.
குட்டி குட்டி முயலே குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே சீட்டு வா முயலே,
ஆ ம்
சின்ன சிறிய முயலே சிரித்து வா முயலே, பட்டு பட்டு முயலே பஞ்சு வண்ண முயலே, கிழங்கு பழமும் தந்திடுவேன், கிட்ட வா முயலே, அன்பாய் நாமும் பார்க்கலாம், ஆட்சி நீரில் குளிக்கலாம், கொட்டு மலையில் நனையலாம், குதித்து ஆட்டம் போடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், பம்பரம் நாம் சுற்றலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், ஊஞ்சலாடி மகிழலாம்.
பா, என்ன அட்டகாசமா சொல்றீங்க தெரியுமா? சூப்பரா இருக்கு கண்ணம்மா. வாழ்த்துக்கள்டா தங்கக்குட்டி. இந்த பாடல் யார் சொல்லி கொடுத்தாங்க?
ஆசிரியர்.
ஆசிரியை. சூப்பர். வாழ்த்துக்கள் ஆசிரியை அவர்களுக்கு சொல்லிக்கலாம். இப்போ கண்ணம்மா நடிங்க பார்க்கலாம். அன்பா.
எங்க அம்மா எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க.
சிறப்பு. கோபம்.
எங்க அண்ணன் என்ன அப்பளம் அப்பளம்னு அடிச்சு விட்டான்.
<laughs> அழுகை.
அம்மா எனக்கு என்ன அடிச்சிட்டாங்க.
சிரிப்பு. சிரிப்பு. சிரிச்சுட்டே பேசுங்க.
எங்க அம்மா எனக்கு அஞ்சு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க.
சரி, சூப்பரா அழகா சொன்னீங்க. நீங்க நடிங்க பார்க்கலாம். அதாவது எப்படின்னா, நடிக்க வேணாம். ஆஹ் குயிலு, மயிலு, உங்களுக்கு தெரிஞ்ச விலங்குகள், பறவைகள் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அதோட ஓசை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கேட்கலாம், தெரிஞ்சுக்கலாம். நீங்களே சொல்லி சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். துர்கா, துர்கா சீக்கிரம். என்னது பேரை சொல்லிட்டு சொல்லணும். ம். சூப்பர். ம்.
நாய்,
ம்.
பூனை, பாம்பு, குதிரை, கொரக்கொர கொரக்கொர கொரக்கொர,
ஆஹா.
கொரக்கொர கொர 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 கொர.
ம். அடுத்து.
யானை,
ம்.
மாடு,
ம்.
ஆடு,
அப்புறம்?
சிங்கம்,
ம். அப்புறம் கோழியை விட்டுட்டீங்களே.
கோழியா,
ம். சூப்பர் கண்ணம்மா, அழகா சொன்னீங்க, வாழ்த்துக்கள். இப்போ உங்க அண்ணனை பத்தி ஒரு நிமிஷம் பேசுங்க பார்க்கலாம். உங்க அண்ணன்ட்ட என்னென்னலாம் பிடிக்கும், நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க அண்ணனை பத்தி நல்ல விஷயங்களா சொல்லுங்க. அண்ணன்.
ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அண்ணா தமிழ் எழுத்து வந்து நல்லா எழுதுவாங்க, இங்கிலீஷ் எழுத்து அதோட நல்லா எழுதுவாங்க.
ம். ஐயோ, ஆ. அப்புறம்?
நல்லா படிப்பாங்க, ஹிந்தி நல்லா படிப்பாங்க, ஆனா ஹிந்தி எனக்கு சொல்லி தருவாங்க.
ம். ம். ம்.
சூப்பர் கண்ணம்மா. அன்னைக்கு உங்க அண்ணன் சொன்னாங்க தெரியுமா உங்களை பத்தி, என் ஃப்ரெண்டு என் ம் என் ஃப்ரெண்டு என் தங்கச்சி தான் சொன்னாங்க தெரியுமா? உங்க அண்ணன் சொன்னாங்க பாரு, என் என் தங்கச்சி தான் எனக்கு ஃப்ரெண்டு, என் கூடவே வருவாங்க, நாங்கள் சேர்ந்து தான் டியூஷன் போவோம், படிப்போம், வருவோம், வெளியில போவோம், எங்க தங்கச்சி தான் எனக்கு ஃப்ரெண்டுன்னு அவ்வளோ அழகா சொன்னாங்க தெரியுமா உனக்கு?
ஆ, நானும் பேசவே இல்லையா, அதனால எனக்கே தெரியாது.
ஐயோ தங்கக்குட்டி, உங்க அண்ணன் உங்களை அவ்வளோ கேர் பண்றாங்க தெரியுமா? உங்க மேல அவ்வளோ பாசமா இருக்காங்க. நீங்களும் உங்க அண்ணனை பத்தி தான் சொன்னீங்க, அழகா சொன்னீங்க. இதே மாதிரி அண்ணன் தங்கை உறவு நீடூடி சூப்பரா இருக்கணும். ஓகேவா? வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
Bye bye D Thangam.
நன்றி, வணக்கம்.
Bye bye bye. ரொம்ப அழகா வந்தாங்க ரெண்டு குழந்தைங்க. மயிலாடுதுறை குத்தாலத்திலேருந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா பேசுனாங்க. மழை நேரத்துல அட்டகாசமா பேசிய அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாமே.